லிப்லாக் சீனுக்கு 36 டேக் வாங்கிய ஹீரோ. சரியாக நடிக்கலைன்னா அந்த சீனை டேக் ஒன்ஸ் மோர் சொல்லி அந்த சீனை எடுப்பாங்க. அதில் நிறையா சிக்கல் இருக்கும். ஆனால் அதுவே லிப்லாக் சீனாக இருந்தால் ஹா மஜா தான். ஜீவி பிரகாஷ் லிப்லாக் சீனுக்கு 36 டேக் வாங்கினதை சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குங்க. ஒரு மியூசிக் டைரக்டராக தன்னை ப்ரூவ் பண்ணின ஜிவி இப்போ ஹீரோவாகவும் ஆயிட்டாருங்க. ஜிவியும் காதல் மனைவி சைந்தவியும் 90s கிட்ஸோட ஃபேவரட் ஜோடிங்க. இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு பிரிய போகிற காரணம் தாங்க சரியாக தெரியலை. அது பற்றி டெய்லியும் ஒரு நியூஸ் வரதான் செய்யுது. 2015இல் ஜிவி பிரகாஷ், மனிஷா யாதவ், கயல் ஆனந்தி நடிப்பில் வெளியான படம் தான் த்ரிஷா இல்லைனா நயன்தாரா. இந்த படத்தில் மனிஷா யாதவ் கூட சேர்ந்து லிப்லாக் சீனில் நடித்த ஜிவி மொத்தம் 36 டேக் வாங்கினாராமா. லவ்வர் பாயா பல நடிகைகள் கூட சுற்றுறதுனால தான் சைந்தவி பிரிய முடிவு செய்தது உண்மையாக இருக்குமோ? இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.